பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அறிவோம் தெளிவோம். நாம் தொழும்போது நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்கலாமா? தொழுகையில் எந்தெந்த இடங்களில் பிரார்த்திக்க வேண்டும்? தொழுகையில் சஜ்தாவிலும் இரண்டாவது மற்றும் நான்காவது ரக்காத்தில் இருப்பில் அமரும் போதும் விரும்பிய பிரார்த்தனைகளை செய்யலாம். இந்த இடங்களில் பிரார்த்திப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வற்புறுத்தி கூறியுள்ளார்கள். அடியான் அவனது இறைவனுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பது சஜ்தாவின் போதுதான். எனவே அதில் துவாவை அதிகப்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு, நூல் முஸ்லிம் 744. நீங்கள் ஒவ்வொரு இரண்டு ரக்காத்திலும் அமரும்போது அத்தஹியாத்தை ஓதுங்கள். பின்னர் தமக்கு விரும்பிய துவாவை தேர்வு செய்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹ், நூல் நசையி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.